நாங்கள் நேற்றைய தினம் இறைவனுடைய அதாவது சன்னிதானங்களில் நடைபெறுகின்ற உற்சவம், அலங்கார உற்சவமாக இருந்தாலும் சரி, மகோத்சவமாக இருந்தாலும் சரி, ஆலயங்களிலே நடைபெறுகின்ற 365 நாட்களும் நடைபெறுகின்ற பூஜைகள் வழிபாடுகளிலே ஏற்படுகின்ற திருப்தி ஈனங்கள், குறைபாடுகள் அவற்றை நிவர்த்தி செய்கின்ற முகமாக நடைபெறுவது இந்த உற்சவம் அல்லது மகோத்சவம் என்று சொல்லி பார்த்து, அதிலேயும் அந்த உற்சவ காலங்களில் இருக்கிற ஒவ்வொரு நாட்களும் சன்னிதானத்திலே ஆண்டவனுக்கு நாங்கள் செய்கின்றது என்று சொல்றதுக்கு அங்கால இன்னும் வித்தியாசமாக மேலே சென்று பார்க்கின்ற பொழுது இந்த பிரபஞ்சத்தில் வாழுகிற ஜீவராசிகளுடைய நன்மைக்காகவே அந்த உற்சவத்தையும் நாங்கள் நிகழ்த்துவதாகவே புலப்படுகிறது. என்னவென்று சொன்னால், ஒரு ஆத்மா மனிதனாக மானிடராக அவதாரம் செய்த ஒரு ஆத்மா தனியாக தன்னந்தனியாக தன்னுடைய இல்லத்திலே சரி தனக்காக ஆண்டவனை தியானம் செய்து தன்னுடைய கற்பனையிலே தன்னுடைய சிந்தனையிலே தன்னுடைய அன்பினாலே இறைவனை வருடி இறைவனுடைய சிந்தனைகளை தன்வசப்படுத்தி ஆண்டவனுடைய கருணையை தன்வசப்படுத்தி நாங்கள் தனியாக வழிபடுகின்ற வழிபாடு எங்களுக்காக ஆத்மார்த்தமாக நடைபெறுகிற வழிபாடு ஆத்மார்த்தம் என்று சொல்லுவார்கள். ஆத்மா அர்த்தம். இந்த சன்னிதானங்களில் நடைபெறுகின்ற வழிபாடுகள் பரார்த்தம் என்று சொல்லுவார்கள். இந்த இரண்டே இரண்டு வித்தியாசம் இருக்கிறது, ஆத்மார்த்தம் பரார்த்தம்.
இந்த வழிபாடுகள்ல இருக்கிற இரண்டு வித்தியாசம் மிகவும் முக்கியமான ஒரு வித்தியாசம், ஆத்மார்த்தம், பரார்த்தம். ஆத்மார்த்தம் என்று சொல்லுவது தனியாக இந்த பூமி பந்தில வாழுகிற ஒவ்வொரு ஜீவராசிகளும் ஒவ்வொரு மானிடர்கள் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய நன்மை கருதி எனக்கு எனக்கு என்று சொல்லி நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய சிந்தனைக்கு எட்டுகின்ற வகையிலே நாங்கள் ஆண்டவனை போற்றி ஏதா கல்லை கடவுள் என்று பார்த்தோ அல்லது மலரை போட்டோ அல்ல ஏதோ ஒரு வழியில நாங்கள் எங்களுடைய சிந்தனையிலே இறைவன் புலப்படுவது மாதிரியாக நாங்கள் பார்த்து வழிபடுகின்ற வழிபாடு ஆத்மார்த்தம். அந்த சிந்தனையிலே கடவுளை எழுந்தருளச் செய்து சிந்தனையிலே நாங்கள் கோயில், அதாவது சிந்தனையிலே ஒவ்வொன்றையும் அமைத்து நாங்கள் வழிபடுகிற வழிபாடு. சுருக்கமாக சொன்னால் எங்களுடைய இல்லங்களில் நாங்கள் எங்களுடைய சாமியார் என்று சொல்லி வச்சு கும்பிடுறது ஆத்மார்த்தம். எங்களுடைய குடும்பங்கள் எங்களுடைய நன்மைக்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் காலம் எழுந்து அங்கே பரம இறைவனை பார்த்து வழிபட்டு செல்வது ஒவ்வொருவரும் எங்களுடைய நன்மைக்கு. ஆனால் இந்த ஆலயம் என்று சொல்லுகின்றது எவ்வளவோ வித்தியாசப்படுகிறது. பரார்த்தம் என்று சொல்லப்படுவது அதாவது எவ்வளவு தூரம் என்று சொல்லி சொன்னால், அதாவது கட்டுக்கடங்காத, அதாவது பரார்த்தம், அதாவது பொதுவான ஒரு நிகழ்வுக்காக இந்த பூமி பந்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளினுடைய நன்மை கருதி, சேமம் கருதி, தன்னுடைய சிந்தனை, தன்னுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளினுடைய ஒரு சிறப்பினாலேயும் இறைவன் மகிழ்கின்ற பொழுது இந்த பூமி பந்தில் எவ்வளவு சேமங்கள், எவ்வளவு சிறப்புகள் நடக்கிறது, சிருஷ்டிப்பு என்று சொல்லுவார். அதற்காக நாங்கள் இந்த சன்னிதானங்களை அமைத்து சன்னிதானத்திலே செய்கின்ற பூஜைகள் நாங்கள் குறிப்பிட்ட அடியவர்கள் பங்கு கொண்டு செய்திருந்தாலும் அதனுடைய பிரதிபலன் இந்த பூமிப்பதில் இருக்கிற எல்லாருக்குமே சாருகிறது. பரார்த்தம் என்று சொல்லுகின்ற நிகழ்வினுடைய அர்த்தம் அதுதான். அதிலேயும் நாளாந்த நடைபெறுகின்ற ஒவ்வொரு நாட்களும் நடைபெறுகின்ற அந்த பூஜையிலே பரார்த்தமாக நடைபெறுகிற பூஜை, ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்ற நித்திய பூஜை கூட இந்த உலகத்தினுடைய சேமத்துக்காக ஒவ்வொரு நாளும் மணிக்கூடு ஓடுகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த இறைவனுடைய ஒவ்வொரு நாள் பூஜைகளில் ஒவ்வொரு நாளும் பூமி சுத்துகிறது தன்னுடைய, அதாவது எதற்காக பூமி சுழண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த பூமி தன்னை நம்பி இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் நித்திர கொள்ளோடும் விடிய எழும்போடும், நித்திர கொள்ளோடும் விடிய எழும்போடும் என்று சொல்லி சூரியனை ஒதுக்கி இது மறையுது. அப்படி நிற்கிறீங்களா? அப்படித்தான் நினைக்கிறோம். ஒவ்வொன்றும் எங்களுக்காகத்தான் நடக்கிற மாதிரி தெரிகிறது பார்க்கின்ற பொழுது. சூரியனுடைய ஒவ்வொரு தோற்றம் மறைவு, நேரத்தினுடைய ஒவ்வொரு தோற்றங்கள் மறைவுகள், கிழமைகளினுடைய ஒவ்வொரு சனி ஞாயிறு வருது என்று சொன்னால் சந்தோஷமா இருக்கும், எங்களுக்காக லீவு வருது என்று சொல்லி. அப்ப கிழமை இதை ஒவ்வொன்றும் எங்களுக்கு சாதகமானதாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது புலப்படுகிறது. ஆனால் தண்டபாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கமாக இருக்கிறது ஒவ்வொரு நிகழ்வுகளும். அங்கேதான் கடவுள் தன்னை வச்சிருக்கிறார். இந்த 365 தினங்களில் நாங்கள் இந்த சன்னிதானத்திலே செய்கின்ற பூஜைகள், இந்த ஆலயங்களிலே வழிபடுகின்ற வழிபாடுகளினாலே இந்த பூமி பந்தில் இருக்கிற ஜீவராசிகள் எல்லாம் நன்மை பெறுகின்றது எப்படியோ, அதே மாதிரி அதிலேயே நாங்கள் மேலும் மானிடர்களாக இருக்கிற நாங்கள் எங்களால் ஒவ்வொரு நாளும் அந்த திருப்தியாக ஆண்டவனுக்கு எவ்வளவோ, அதாவது எங்களுக்கு கூட இந்த பூமி பந்தலை அனுப்பி எங்களுக்கான வழிகள் ஒவ்வொன்றையும் தெரியப்படுத்தி எங்களுக்கான சிந்தனைகளை எங்களால் இயலாட்டிலும் இன்னொருவர் மூலமாக எங்களுக்கு புலப்பட செய்து ஏதோ ஒரு வழியிலே எங்களை ஒரு நல்வழிப்படுத்தி கொண்டு செல்லுகின்ற இந்த இறைவன் இறைவி நாள்தோறும் அப்படியான அந்த பரம்பொருளுக்கு எங்களால் எதுக்குமே முடியாது. முடியாத அந்த பரம்பொருளுக்கு, இறைவிக்கு, ஆண்டவனுக்கு நாங்கள் செய்கின்ற அந்த பூஜைகளை விடுகின்ற தவறுகளை நிவர்த்தி செய்கின்ற ஒரு நிகழ்வாக நடைபெறுவதுதான் இந்த உற்சவம் அல்லது மகோற்சவம். அலங்கார உற்சவமாக இருந்தாலும் சரி அல்லது மகோற்சவமாக இருந்தாலும் இதுதான் இந்த திருவிழா. அந்த திருவிழாவிலேயும் கொடியேற்றம், அதாவது என்ன நடைபெறுகின்றது அந்த 5 நாட்களிலே கூட இன்னும் சிறப்பாக அதை விரிவாக சிறப்பாக நாட்களை குறுக்கி நிகழ்வை விரிவாக்கி செய்திருக்கிறார்கள், எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அப்படி படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல், இந்த ஐந்தொழில்களும் நடைபெறுகிறது எப்பொழுது என்று சொன்னால் இந்த உற்சவ காலங்கள்ல. எப்படி இந்த ஐந்தொழில்களும் உற்சவ காலங்களிலே நடைபெறுகின்றது என்று சொல்லி எங்களுக்கு தெரிகிறது, புலப்படுகிறது. சொல்லுங்கள் பாப்போம். காத்தல் திருவிழா எந்த உற்சவத்தில் நடைபெறுகிறது ஒருக்கா சொல்லுங்க பாப்போம். யாரா உற்சவம் நடைபெறுகிறது? அலங்கார உற்சவம் அல்லது மகோற்சவம் என்று சொன்னால் ஐந்தொழில்கள். அந்த ஐந்தொழில்களும் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்று சொல்லுகின்ற ஐந்தொழில்களையும் குறிப்பதுதான் உற்சவம் அல்லது மகோற்சவம். அதிலே காத்தல் திருவிழா நடைபெறுகிறது. தெரிஞ்சாதான் எங்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு இருக்கும். கொடியேற்ற திருவிழா எதை குறிக்குது என்று சொல்லி சொல்லுங்க பார்ப்போம். நண்பர்களே, என்ன ஒன்று நாங்கள் சிந்திக்கணும் என்று சொன்னால், குறை என்று சொல்றதுக்கு அங்கால எவ்வளவு தூரம் நாங்கள் ஒருவரும் குறைவாக இருக்கிறோம் என்று சொல்லி பார்க்கணும். என்ன எங்களுடைய வழிபாடுகள்ல எந்த விஷயம் எவ்வளவு தூரம் நாங்கள் ஒன்றிலேயும் கூடுதலாக நாங்கள் கவனப்படுத்தியிருந்தாலும் கூட இந்த ஆத்மார்த்தம் என்று சொல்லுகின்ற ஒரு நிகழ்வு ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்டதாகப்படுகிறது, புலப்படுகிறது. கிறிஸ்தவ சமயத்திலே பிறந்தவர்கள் தங்களுடைய ஞானஸ்தானம் என்று சொல்லி ஒரு வயதை எட்டுகின்ற பொழுது அது எவ்வளவு ஒரு பெரிதாக, ஆடம்பரமாக, சிறப்பாக அந்த நிகழ்வை ஞானஸ்தானம் என்று சொல்லி அதை ஒரு நிகழ்வை மிகவும் ஒரு பிரசித்தி பெற்றதாக அதை ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த நிகழ்வை செய்கிறார்கள். என்ன காரணம் தெரியுமா? அந்த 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 குழந்தைக்கு 10 வயதில் நினைக்கிறேன், அந்த குழந்தைக்கு அந்த 10 வயதிலே அந்த ஞானஸ்தானம் கொடுக்கிற அந்த காலத்துல எல்லாரையும் ஊரை கூட்டி அப்படி தெரிந்தவர்கள் எல்லாரையும் கூட்டி அவருக்கு அந்த இதை புலப்படுத்துகிறார்கள். அப்ப அங்கே அந்த வயசிலேயே அவருக்கு இறுக்கமாக ஒரு ஆணி அங்கே அடிக்கப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், ஒரு நல்ல ஒரு சிந்தனையை ஊன்றுகிறார்கள், என்ன கட்டத்தில் அவர் வருகிறார் என்று சொல்லி. நாங்கள் விடுகிற தவறு, நாங்கள் சைவ சமயத்திலே பிறந்திருக்கின்றோம் என்று சொல்லி நாங்கள் யாருக்கும் உண்மையில ஒருத்தருக்கும் அப்படி இறுக்கமான ஒரு ஆணி அடிச்சதில்லை, ஒன்றுமில்லை. நாங்கள் செய்யறது இந்த தீட்சை வைக்கிறது, விபூதி பூசுறது தான் சமய தீட்சை என்று சொல்லி சமய பிரசன்னம் என்று சொல்லுவார்கள். அந்த சமயத்துக்குள்ளே நாங்கள் எங்களுடைய சைவ சமயியாக நாங்கள் காலடி எடுத்து வைப்பதுதான் இந்த சமய தீட்சையை அல்லது சமய தீட்சையை சொல்லுவார். அந்த தீட்சை நாங்கள் 7 வயதுல, 9 வயதுல, 11 வயதுல நாங்கள் எங்களுடைய ஆக குறைந்த அந்த வயதுல தீட்சை கேட்டிருக்கோம். அப்பத்தான் நாங்கள் அந்த சமயத்துக்குள்ள பிரவேசிக்கிறோம்.
பிரவேசிக்கின்றோம் என்று சொன்னால் அந்த இறை சிந்தனையை எங்களுடைய உள்ளத்திலே கொண்டு வருகிறோம். ஆறு நாங்கள் சமய தீட்சை ஏன் பிரச்சனை வேண்டாம், நாங்கள் கேட்டார்கள் கேட்டார்களாக இருப்போம், கேட்காதார்கள் கேட்காததுக்கு முயற்சி செய்வோம். அந்த சமய தீட்சை வந்து பாருங்கள் என்னென்று சொன்னால் அது வெறும் சடங்கல்ல, அது ஒவ்வொன்றும் எங்களுடைய ஆத்மாவினுடைய சுத்தம். அதாவது பட்டினத்தார் பாடுகின்ற பொழுது விட்டுவிடப் போகுது உடல், உயிர், உயிரை விட்டவுடன் சுட்டுவிடப் போகிறார்கள் உடலை. எங்களுடைய உயிர் விட்டுவிடப் போகுது, எங்களை விட்டு போக போகிறது. விட்டவுடனே சுற்றத்தார் என்ன செய்ய போறார்கள்? சுட்டுவிடப் போறார்கள், மணக்க போகுதுன்னு சொல்லி இது வச்சிருக்கிறாத. அதுதான் எங்களுடைய இந்த காயம், இந்த உடம்பு. ஆனால் அந்த உயிரை, அதாவது அந்த உயிர் எங்களை விட்டு விடுகிறதற்கு முன்பதாக, அதாவது நாங்கள் உயிரை விட தேவையில்லை, எங்களோட முடிஞ்ச அளவுக்கு ஒத்துழைச்சு பார்க்கும் அந்த உடலும் எவ்வளவு தூரம் எங்களுடைய இந்த உடல் தாங்குகிறது என்று சொல்லி அந்த உயிர் எங்களோடு கூட ஒத்துழைச்சு பார்க்கும். அதே நேரம் நாங்கள் அந்த உயிரை தாங்கி, அந்த ஆத்மாவை தாங்கி நாங்கள் இந்த உடலினாலே செய்கின்ற காரியங்கள் எப்படி என்று சொல்லி பரம்பொருள் சிந்தித்து பார்த்து கொண்டே இருப்பார். ஒரு கணக்கில் பார்க்கின்ற பொழுது அந்த உயிர் ஆத்மாவை நிற்கும், இந்த உடலோடு இந்த வீடு எனக்கு சரிவராது என்று சொல்லி எங்களுடைய உடலை விட்டு அந்த ஆத்மா பரம்பொருளுடைய பாதத்துக்கே திரும்பி சென்றுவிடும். இதுதான் எங்களுடைய அந்த வாழ்க்கையினுடைய ஒரு சுருக்கமான தத்துவம். அதிலே அந்த சமய தீட்சை என்கின்ற பொழுது எங்களுடைய ஆத்மாவை சுத்தப்படுத்துவதனூடாக எங்களுடைய சிந்தனையை ஒரு தெளிவுபடுத்தி அதிலே இருந்த வழிபாடுகளினூடாக நாங்கள் செல்லுகின்ற பாதைகள் ஒவ்வொன்றையும் நல்லதாக மாற்றிக்கொண்டே செல்லலாம் என்பதுதான் இதனுடைய ஒரு நம்பிக்கை. எனவே அந்த தீட்சையில், அதாவது படத்தில் திருவிழா குறிக்கின்ற ஒரு தத்துவம் என்னென்று சொன்னால் மெய்யன்பர்களே, முதலாவது கொடியேற்ற திருவிழா குறிக்கிற தத்துவம் எது சொல்லுங்க பார்ப்போம்? படைத்தல். அடுத்து இந்த படத்தில் திருவிழா கொடியேற்ற திருவிழாவிலே ஆரம்பமாகின்ற பொழுது பாருங்க, அந்த உற்சவம் நாங்கள் கடவுளுக்கு விடுற குறைபாட்டை செய்யறதுக்கு செய்கிறது தான் அந்த உற்சவம் அல்லது மகோத்சவம் என்று சொன்னாலும், அந்த உற்சவத்திலேயே நாங்கள் என்ன செய்கிறோம், இன்னும் சிறப்பாக நாங்கள் எல்லாருக்கும் நல்லது வேணும் என்று தான் கடவுளுக்கு செய்கிறோம். அப்ப அந்த படைத்தல் திருவிழா கொடியேற்றத்திலே ஆரம்பமாகின்ற பொழுது அடுத்ததாக காத்தல், படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல். ஓரளவுல நீங்கள் கட்லாக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு எந்த காலத்துல எந்த திருவிழா நடைபெறும் என்று சொல்லி. காத்தல் திருவிழா எதுன்னு சொல்லி சொல்லுங்க பாப்பா, நான் அடுத்தது சொல்றேன். மறைத்தல் திருவிழா இருக்கிறது, கடைசி ஐந்தாவதாக வருகிறது. அந்த மறைத்தல் திருவிழா குறிக்கிறது எது என்று சொல்லி சொன்னால் அது மௌன உற்சவத்திலே குறிக்கப்படுகிறது. கொடியேற்ற திருவிழா நடைபெறுகின்ற, சிறப்பாக நடைபெறுகின்ற ஆலயத்தில் தீர்த்த உற்சவம் முடித்து இன்று இரவு அந்த கொடியிறக்கி எம்பெருமான் வீதி வலம் உள்ளுக்கு திருப்பி ஒருக்கா சுற்றி வருகின்ற பொழுது முதல்ல அமைதியாக கொஞ்ச தூரம் பேந்து சங்கு, பேந்து மணி, பேந்து மேளம், பேந்து நாதஸ்வரம், பேந்து அசையாமணி எல்லாம் சேமக்கலம் எல்லாம் ஒவ்வொன்று ஒன்றாக ஒவ்வொரு சந்தியில வாசித்து கொண்டு வந்து கடைசியாக குபேரனுடைய திசையிலே வருகின்ற பொழுது வடக்கு பக்கத்திலே குபேரனுடைய சந்தியிலே வருகின்ற பொழுது அமைதியாக வருவார் ஆண்டவர். அந்த அமைதியை அப்படியே வந்து ஈசான மூலையிலே வருகின்ற பொழுது அங்கே அந்த அமைதி கலைந்து அங்கே பிரகாசமாக எல்லா நாதங்களும் ஒரேடியாக ஒலிக்கிறது. அதுதான் அந்த மறைத்தல் திருவிழா குறிக்கிறது, மௌன உற்சவம். அருளில் திருவிழா குறிக்கிறது எது சொல்லுங்க பாப்போம். அதே நாள் நடைபெறுகின்ற தீர்த்த உற்சவம். அப்ப அந்த அருளலும் மறைத்தலும் ஒரே நாளிலே நடைபெறுகிறது. அதற்கு முதல் நாள் என்ன நடைபெறுகிறது என்று சொன்னால் அழித்தல். இந்த அழித்தலும் அருளலும் மறைத்தலும் 3 நாட்கள், அந்த 2 நாட்களிலேயே டக்கு டக்குன்னு நடைபெறுகிறது. ஏனென்று சொன்னால் பாருங்க, கொடியேற்ற திருவிழாவில படத்தில் திருவிழா ஆரம்பமாகிறது, இடையில உள்ள திருவிழாக்கள் எல்லாம் அப்படியே வந்து அழித்தல் திருவிழா, தேர் திருவிழா, ரதோற்சவம். தேரில பரம்பொருளை ஏற்றுவதனூடாக அழித்தல் என்று சொன்னால் நாங்கள் நீங்கள் வேறு ஒன்றும் வித்தியாசமாக யோசிக்காதீங்க. அழித்தல் பரம்பொருள் அங்கே என்ன செய்கின்றார் என்று சொன்னால் அந்த ரதத்திலே தேரினுடைய ஒரு அமைப்பை வந்து பாருங்கள் மையன்பர்களே, ரதம் எரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு சுடர் வடிவத்தை கொண்டதுதான் தேர். ஒரு சுடர் எப்படி பிரகாசித்து எரிந்து கொண்டிருக்கிறதோ அதனுடைய அமைப்பை கொண்டதுதான் தேர். கிழக்கு அந்த 4 சில்லுள்ள பக்கம் அப்படியே ஒடுக்கமாக இருக்கும். அந்த சித்திர வேலைப்பாடுகள் உரிய பக்கம் அப்படியே கொஞ்சம் விரிவாக அப்படியே ஒடுங்கி வந்து முடிவருகின்ற பொழுது மிகவும் ஒரு கூர்மையானதாக வருகிறது. அந்த சுடர் எரிந்து கொண்டிருக்கிற சுடரை பார்த்து ரதத்து தேரை பாருங்க விளங்கும். அந்த ரதத்திலே எழுந்து எரிந்து கொண்டிருக்கின்ற சுடரிலே பரம்பொருள் எழுந்து அருளை வீதி வலம் வருகின்ற பொழுது அங்கே 33 கோடி அந்த தேர் ரதத்திலே சித்திர தேரிலே எல்லா தேவர்களும் எழுந்தருளுகிறார்கள். ஒரே நேரத்திலே எல்லாரும் தங்கள் தங்களுடைய கணக்கு வழக்கு எல்லாத்தையும் கூட்டி கழித்து கொடுத்து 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 பரம்பொருள்கிட்ட கொடுத்து பரம்பொருள் அப்படி என்ன வீதி வலம் வருகின்ற பொழுது எல்லாருமே தங்களுக்குள் எல்லாருமே கதைச்சு பேசி என்ன செய்கிறார்கள், உடனடியாகவே முடிவெடுத்து அப்படியே அந்த வீதி வலம் வந்து முடிவதற்கிடையிலேயே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒவ்வொரு மானிடர்கள் ஒவ்வொரு ஜீவராசிகளுடைய ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லுகிற 3 மலங்களும் அங்கே ஒரே அடியாக களையப்படுகிறது. களைந்து முடிந்ததும் பரம்பொருள் அப்படியே வீதி வலம் வந்தவுடனே நாங்கள் எல்லாரும் மிகவும் சந்தோஷமான முறையில் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் தேரடியிலே அர்ச்சனை செய்வது சிறப்பு என்று சொல்லி தேரடியிலே அர்ச்சனை செய்து அந்த அழித்தல் திருவிழாவை அந்த எல்லோருடைய மலங்களையும் களைந்த அந்த பரம்பொருளைத்தான் குளிர்மைப்படுத்துவதற்காக என்ன செய்கிறார் என்று சொன்னால் அந்த எவ்வளவு மலங்கள் இருக்கிறது, அந்த 3 மலங்களிலேயும் இந்த பூமி பிரபஞ்சத்திலே எல்லா மலங்களையும் இந்த வீதி கிழக்கு பக்கத்திலிருந்து சுத்தி வருவதற்குள்ளேயே பரம்பொருள் இடைவிடாது செய்து கொண்டு வருகின்ற அந்த பரம்பொருளை ஒரு குளிர்மைப்படுத்துவதற்காகத்தான் அந்த தேரிலே இருந்து எம்பெருமாட்டியை பச்சை சாத்தி பச்சையாடை பச்சை மாலை சாத்தி அப்படி இறக்கி தொடர்ந்து எம்பெருமானை நீரினாலே அபிஷேகம் செய்து நீரையை தெளித்து அப்படியே வாசல் வரையிலே கொண்டு வந்து பிராயச்சித்த அவசரம் செய்து அந்த நிகழ்வு எம்பெருமாட்டியை அமைதிப்படுத்தி அப்படியே அங்கே அமர வைக்கிறார்கள். வைத்துத்தான் அடுத்த நாள் தீர்த்தோற்சவம் நடைபெறுகிறது. அப்ப அந்த அழித்தல் திருவிழா குறிக்கிற ஒரு தத்துவம் அந்த ரதம் என்று சொன்னால் அதுக்கு முன்னுக்கு இருக்கிறது தான் எது சொல்லுங்க பார்ப்போம், அந்த காத்தல் திருவிழா. காத்தல் திருவிழாவில் வந்து ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு திருவிழா, எத்தனையோ திருவிழாக்கள் இருக்கிறது. அதுக்கு எவ்வளவு நாள் தேவைப்படுகிறது. அதனாலே தான் கொடியேற்றத்திலே இருந்து தேரலை அழித்தல், அங்கான தீர்த்தத்தில் மறைத்தலும் இதுவும் இருக்கிற மாதிரி இந்த இடையில உள்ள வாகன திருவிழாக்கள் ஒவ்வொன்றும் குறிக்கிறது எது என்று சொன்னால் காத்தலை. வாகன திருவிழா என்று சொல்றது ஒரு நாளைக்கு சிங்கத்தில், ஒரு நாளைக்கு மயிலில், ஒரு நாளைக்கு இதிலே அப்படியே மாறி மாறி எம்பெருமான் ஒரு நாளைக்கு சப்பரத்தில் அப்படியே மாறி வருகின்ற அந்த ஒவ்வொரு நாள் காக்கிறதுக்கு கன நாள் தேவைப்படுகிறது. பரம்பொருளுக்கு எங்களுக்கு என்ன பாருங்க, நாங்களே ஒரு விஷயத்தை பாதுகாத்து தண்ணி கொண்டு வாரதுக்கு இவ்வளவு காலம் செல்லுது. அப்ப அது மிகவும் ஒரு கடுமையான ஒரு விஷயம் என்பதனாலே அந்த உற்சவங்கள் நீட்டாக இருக்கிறது. ஆனால் மிகவும் குறுகிய காலத்தில் செய்ய வேண்டிய வேலை படைக்கிறது ஒரு செகண்ட்ல முடிஞ்சிடும். கொடியேற்ற திருவிழாவோட சரி, அழித்தலும் அப்படியே வீதி வலம் வருகின்றதோடு நடைபெறுகிறது. அங்கே அருளலும் தீர்த்த உற்சவத்தில் நடைபெறுகிறது, மறைத்தலும் நடைபெறுகிறது. இடையில் உள்ள காத்தல் திருவிழா தான் ஒவ்வொரு நாட்டிலும் நடைபெறும். அந்த வகையில் இன்றைய தினத்திலே இருந்து காத்தல் திருவிழா ஒவ்வொரு நாளும் சிறப்பாக நடைபெறும். இந்த உற்சவங்களில் நீங்கள் மையநண்பர்களை வந்து பங்கு கொண்டு ஒவ்வொரு நாள் உற்சவங்களினுடைய ஒரு அற்புதங்கள் இருக்கிறது. நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகளையும் கூட்டி வந்து இந்த உற்சவங்களில் பங்கு கொண்டு ஒவ்வொரு நாளும் இல்லை என்று சொன்னாலும் இந்த காலங்களிலாவது நீங்கள் வந்து உங்களுடைய குழந்தைகளை கூட்டி கொண்டு வந்து எல்லோரையும் கூட்டி வந்து இந்த சிறப்பான உற்சவ காலங்களிலே நீங்கள் பங்கு பெற்று விட்டு அதனுடைய தன்மைகளை அவர்களிடத்தை எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொல்லி உங்களை மன்றாட்டமாக கேட்டு இந்த உற்சவங்களிலே பங்கு கொள்ள வேண்டும் என்பதையும் தெரியப்படுத்தி தொடர்ந்து இந்த தேர் திருவிழாவும் என்பவர்களை இதே வழமை போன்று ஒவ்வொரு குடும்பம் குடும்பங்களாக நீங்கள் அதிலே உபயகாரர்களாக பங்கு கொள்ளலாம். அதிலே பங்கு கொள்ள விரும்புகின்றவர்கள் உங்களுடைய பெயர்களையும் தொலைபேசி இலக்கங்களையும் பதிவு செய்து அந்த நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை பணிவாக கேட்டுக்கொண்டு 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சரியாக 12 மணி அளவிலே எம்பெருமாட்டினுடைய அபிஷேகம் நடைபெற்று 3 மணி அளவிலே எம்பெருமாட்டி ரதம் ஏறுகின்ற தேர் ஏறுகின்ற வைபவம் சிறப்பாக நடைபெறும் என்பதை உங்களுக்கு மகிழ்வோடு தெரியப்படுத்துகிறோம். இந்த தேர் உற்சவத்திலே நீங்கள் நிச்சயமாக எல்லாரும் வந்து எம்பெருமாட்டி மிகவும் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு மிகவும் அகோர நடைபவனியாக வீதி வலம் சென்று இந்த சன்னிதானத்திலிருந்து வெளியே சென்று வீதி வலம் வந்து உள்ளே வந்து சேருகின்ற தேவை நிறைய இருக்கிறது. அதற்கு அடியவர்கள், ஆணடியவர்கள், உங்கள் எல்லோருடைய பொன்னடியவர்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பும் பரிபூர்ணமாக தேவைப்படுகிறது. எல்லோருமாக நீங்கள் வந்து சேர்ந்து நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இந்த ரதோற்சவத்தை சிறப்பாக செய்து இறைவியை மகிழ்வித்து அதனூடாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற மூன்று மலங்களையும் ஆணவம் கன்மமாய் என்கின்ற மூன்று மலங்களையும் கலைந்து எல்லாரும் பேரானந்த பெருவாழ்வு இதற்கு பரிபூர்ண ஒத்துழைப்பு நல்குமாறு கேட்டு அதைத் தொடர்ந்து மெய்யன்பர்களே, இந்த ரதோற்சவத்திலே நீங்கள் எல்லாரும் பங்கு கொள்ள விரும்புகின்றவர் உங்களுடைய பெயர்களையும் தொலைபேசி இலக்கங்களையும் இதிலே பூசையினுடைய முடிவிலே பதிவு செய்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டு, இந்த அபிஷேகங்கள் பூஜைகளுக்கு நீங்கள் வருகை தருகின்ற பொழுது பால், தயிர், இளநீர், மலர்கள், மலர் மாலைகள் நீங்கள் எல்லோரும் கொண்டு வந்து கொடுத்து உதவலாம் என்பதையும் பணிவோடு தயவோடும் கேட்டு உங்களுடைய அமைதிக்கும் பெருமைக்கும் என்னுடைய ஆசைகளையும் இறைவனுடைய திருவருளை மன்றாட்டமாக பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் அமைகிறேன். ஹரஹர நம பார்வதி பதையே.